அழகர் கோயில்ல இருக்கிற அழகருக்கு அணிவிக்கிற மாலையை மட்டும் பக்தர்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்களாம். அதுக்கு முக்கியமான காரணம் இந்த 18ஆம் படி கருப்பசாமி. எதனால இந்த ஒரு முறைய ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க? இந்த 18ஆம் படி கருப்பசாமியோட வரலாறு என்ன, அததான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. கேரளால இருந்து ஒரு நாள் ஒரு மன்னர் அழகர் கோயிலுக்கு அழகரை தரிசனம் பண்றதுக்காக வராரு. வந்தவரு அழகரோட அழகுலையும் சௌந்தரியத்திலையும் மயங்கி இத நம்ம ஊருக்கே எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நேரா ஊருக்கு போய் அங்க மந்திரம் தெரிஞ்ச 18 பேரை அழகர் கோயிலுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாரு. அந்த 18 பேரும் கூட துணைக்கு ஒரு காவல் தெய்வத்தையும் கூட்டிட்டு வராங்க. அந்த காவல் தெய்வம் தான் ஒரு வெள்ளை குதிரையில முன்னாடி போக இந்த 18 பேரும் பின்னாடி வர அழகர் கோயில் வந்தடைறாங்க. அங்க வந்தோடனே அழகரோட அழகுல மயங்கி காவல் தெய்வம் திகைச்சு போய் நிக்கிறாரு. அப்ப அந்த 18 பேரோட கண்களும் போனது அழகரோட அந்த நகைகள் மேலதான். நகையை திருடலான்னு பிளான் போடுறாங்க. அந்த பிளான் ஃபெயிலியர் ஆகுது. மக்கள் கையில அந்த 18 பேரும் சிக்கவே 18 பேரையும் துவம்சம் பண்ணி களிமண்ணை வச்சு மூடி 18 படிகள் கீழே புதைச்சு வச்சிருக்காங்க. அப்போ பூசாரி, பொதுமக்கள், அழகர் எல்லாருமே வந்து கேட்கும் போது இந்த காவல் தெய்வம் சொன்னது என்னன்னா, என்ன மட்டும் உங்க கூடவே வச்சுக்கோங்களேன், நான் அழகருக்கு காவலாவே இருந்துக்கிறேனே அப்படின்னு அவரு கேட்க, அதுக்கு அழகரும் ஓகே சொல்லதான் 18 படிகளுக்கு மேல இந்த காவல் தெய்வம் அமர்த்தப்பட்டிருக்கிறாரு. சரி, நீ எனக்கு காவலுக்கு இருக்கிறதுக்கு உனக்கு என்ன ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு அழகர் கேட்கும் போதுதான் இந்த காவல் தெய்வம் கேட்டது, உங்களுக்கு அணிவிக்கிற மாலையும் மலர்களும் எனக்கு வரணும் அப்படின்றது. அதனாலதான் அழகர் கோவில்ல இது நாள் வரைக்கும் யாருக்கும் அழகருக்கு அணிவிக்கிற மாலையை கொடுக்க மாட்டாங்களாம். இந்த 18ஆம் படி கருப்பசாமி இப்படிதான் அந்த 18 படிகளுக்கு மேல அமர்ந்து உட்கார்ந்து அழகருக்கு காவல் தெய்வமா இருக்க ஆரம்பிச்சாரு. அழகர் என்ன நகை போட்டுட்டு திருவிழாக்கு போறாரு அப்படின்றத இந்த 18ஆம் படி கருப்பசாமி கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா. ரிட்டர்ன் வரும்போது அந்த நகைகள்லாம் கரெக்டா இருக்குதா அப்படின்றத மறுபடியும் இவர் செக் பண்ணிட்டு தான் உள்ள அனுப்புவாராம். இன்னமும் அழகர் கோயில் கதவை மூடினதுக்கு அப்புறமா அந்த சாவிய 18ஆம் படி கருப்பசாமி இடத்துலதான் வச்சுட்டு போவாங்களாம். அழகருக்கு இருக்கிற சொத்து மதிப்பு, என்னென்ன நகைகள்லாம் இருக்குது அப்படின்ற எல்லா லிஸ்டும் 18ஆம் படி கருப்பசாமி கிட்டதான் இருக்குதான். முக்கியமா அழகர் கோயிலுக்கு வர தீர்த்தம் நூப்புற கங்கையில இருந்து எடுத்துட்டு வரப்படுற இந்த தீர்த்தத்துல எதுவுமே கலக்காம சுத்தபத்தமா தான் இருக்குதா அப்படின்றத 18ஆம் படி கருப்பசாமி கிட்ட வச்சு அதை நிரூபிச்சுட்டு தான் மேல கோயிலுக்கு எடுத்துட்டு போவாங்களாம். அட் the same time அந்த ஊர்ல என்ன பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு 18ஆம் படி கருப்பசாமி கிட்ட வந்துதான் தீர்ப்பும் வழங்குவாங்களாம். 18ஆம் படி கருப்பசாமி கிட்ட நின்னு யாராவது ஒருத்தவங்க பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கான தண்டனை கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றதுதான் அவங்களோட நம்பிக்கை. இந்த 18ஆம் படி கருப்பசாமியோட வரலாறை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஃப்ரீயா என் கூட ஷேர் பண்ணலாம்.
Mani Krishna Education Share Commodity and Currency Trading Workshop registration free.